அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு ஆறாம் வகுப்புக்குரிய கணக்கு, மூன்றாம் பருவத்தில் உள்ள கணக்கு என்னன்னு பார்ப்போம். பயிற்சி ரெண்டில் ஒன்றில் பதினஞ்சாவது கணக்கு. ஒன்றின் இடதுபுறம் மூன்று அலகு தொலைவில் உள்ள எண் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த கணக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எண்கோடு போட்டுக்கிறேன். எண்கோடு போட்டுட்டு அதில் புள்ளிகளை குறித்த பிறகு எத்தனை மூணு அலகுகள் நகர்த்தி பார்க்குறப்ப இடதுபுறமாக எந்த இடத்துல நிற்கிதோ அதுதான் இதுக்குரிய ஆன்சரு. இப்போ பாருங்கள், இங்கே வந்து நான் ஃபஸ்ட்டு இங்கே ஜீரோன்னு போடுறேன். இது மிகை முழுக்கள் ஒன்று இரண்டு மூணு அது வரைக்கும் போட்டிருக்கேன். அதே மாதிரி குறை முழுக்கள் வந்து மைனஸ் ஒன்று மைனஸ் இரண்டு மைனஸ் மூன்று இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். இப்போ என்ன கேள்வி கேட்கப்பட்டிருக்கு பாருங்க, ஒன்னின் இடதுபுறம் ஒன்றுங்கிற நம்பர் இங்கே இருக்குது, அதனுடைய மூன்று அலகு தொலைவில் உள்ள எண். இப்போ ஒன்றுக்கு நேராக என்ன பண்ணுறேன், மூன்று அலகு எடுத்து நகர்த்த போகிறேன். ஒன்று அப்புறம் ரெண்டு மூன்று. அப்போ எந்த இடத்துக்கிட்ட வந்து நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் இரண்டு. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை வந்து மைனஸ் இரண்டு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க, ஒன்னின் இடதுபுறம் மூன்று அலகு தொலைவில் உள்ள எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம எண்கோடை போட்டு இந்த கணக்குக்குரிய விடையை நம்ம எளிதாக கண்டுபிடிக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது ஒன்றுலேருந்து மூணு அலகுகள் நகர்த்துறேன். நகர்த்துறப்ப வரக்கூடிய விடை என்ன வருது, ஆன்சர் வந்து மைனஸ் இரண்டு. இந்த கணக்குக்குரிய விடை மைனஸ் இரண்டு. புரிஞ்சுங்களா?